இயற்கையின் மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகே முழுக்க முழுக்க மரக்கட்டைகளை கொண்டு வித்தியாசமாக விவசாயி சிவசுப்பிரமணியன் என்பவர் வீடு கட்டியுள்ளார். மர சிற்பக்கலை படித்துள்ள தனது நண்பரான சோமசுந்தரத்திடம் பொறுப்பை ஒப்படைத்துள்ளார். பாதுகாப்பு காரணங்களுக்காக அடித்தளம் மட்டும் கற்கள், சிமெண்ட், மணல் கலவையை கொண்டு கட்டியுள்ளனர். தொடர்ந்து அடித்தளத்திற்கு மேல் பகுதியின் 4 புறங்களிலும் சுவர்கள் மற்றும் சீலிங் என முழுக்க முழுக்க மரப்பலகைகளை கொண்டு கட்டியுள்ளனர். வீட்டின் சுவர்கள் அனைத்தும் வேம்பு பலகையாலும் சீலிங் பகுதி தேக்கு பலகையாலும் கட்டப்பட்டுள்ளது. மர சிற்பக்கலையில் கைதேர்ந்த கலைஞரான சோமசுந்தரம் தான் அமைக்கும் முதல் மரப்பலகை வீடு என்பதால் பார்த்து பார்த்து மிகவும் நேர்த்தியாக வீட்டை கட்டியுள்ளார். சுமார் 500 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள இந்த வீட்டை மழைக்காலத்தில் பாதுகாப்பதற்காக மரப்பலகைகளுக்கு இடையே வாட்டர் ப்ரூஃப் பேஸ்ட் பயன்படுத்தியுள்ளனர். மரக்கட்டைகளால் சிவசுப்பிரமணியன் அமைத்துள்ள வீடு பார்ப்போரை கவர்ந்துள்ளது. இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.